செல்வ பெருந்தகை வந்து தெரிஞ்சு பேசுறாரா தெரியாம பேசுறாருன்னு தெரியல.
வெறும் கழிவு நீரா தான் வந்து தமிழ்நாடு யூஸ் பண்றாங்க.
தமிழ்நாடு தடுப்பணை கட்டுறதுக்கு என்ன அவங்களுக்கு சங்கடம்?
அவ தொள்ளாயிரம் பேர் மேல பத்து கேஸ்ல இருந்து ஐம்பது கேஸ் வரைக்கும் இருக்கு. அப்ப இதுல யார் ரவுடிஸ் தான் அதிகம்?
இந்த விமான நிலையத்துக்கு இன்னார் பெயர் வைக்கப்படும், ரெண்டு சாதிக்காரன் சண்டை போட்டுருவான். நீங்க சொல்றது தொள்ளாயிரம் ரவுடி இல்ல, கிட்டத்தட்ட பத்தாயிரம் ரவுடி இருக்கான்.
Nam Tamil நேயர்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். நமது அரங்கத்திற்கு பாரதிய ஜனதா கட்சியின் செயற்குழு உறுப்பினர் தாஸ் பாண்டியன் அவர்களை அன்புடன் வரவேற்கிறோம். அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
நீங்க எங்க அரங்கத்திற்கு வந்ததுக்கு மிகுந்த மன மகிழ்ச்சி. உங்களிடம் சில சில கோரிக்கைகள், சில விஷயங்கள் பத்தி கலந்தோசிக்கலாம்ட்டு வந்திருக்கோம். ஆனா நேரா நம்ம பாயிண்ட்டுக்கு வருவோம். இன்னைக்கு நம்மளுடைய தமிழ்நாடு மாநில காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் காவேரி ஒழுங்காற்று வாரியம் வந்து ஒரு டிஎம்சி தண்ணீர் தினமும் திறக்கணும்ட்டு அறிவிக்க கொடுத்திருக்காங்க. பட் ஆனா அவங்க வந்து அவங்க வந்து இது வரைக்கும் எதுவும் சொல்லல. எட்டாயிரம் கண்ணாடி மட்டும் தான் வினாடிக்கு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நமது மாநில முதல்வர் நேற்று ஒரு அறிக்கை, கண்டன அறிக்கை கொடுத்தார். இது மாதிரி வந்து எங்களுக்குரிய வாழ்வாதார உரிமை நீங்க ஏன் இது பண்றீங்க அப்படின்ட்டு, நாங்க இல்லைன்னா சுப்ரீம் கோர்ட்டு போவோன்ட்டு. இவர் செல்வ பெருந்தகை அவருடைய கட்சி தான் வந்து அங்க மாநில லெவல்ல அங்க வந்து ஆட்சி நடத்துது. அவர் இன்னைக்கு கொடுத்திருக்க கருத்து என்னன்னா, ஒன்றிய அரசு இதை வந்து பிரஷர் பண்ணி தமிழ்நாடுக்கு கொடுக்கணும்னு கேட்கிறாங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் கொஞ்சம் கூறுங்கண்ணே.
அதாவது வந்து நீங்க கேட்ட கேள்வி வந்து நல்ல கேள்விதான். இது வந்து காலம் தொட்டு இந்த பிரச்சனை இருக்கு. இதுக்கு வந்து சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் தான் தண்ணி திறக்க சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டு மாநிலத்திலும் வெவ்வேறு கட்சிகள் ஆண்டு கொண்டு இருந்தாலும் செல்வ பெருந்தகை வந்து தெரிஞ்சு பேசுறாரா தெரியாம பேசுறாருன்னு தெரியல. கூட்டணி கட்சி திமுக, காங்கிரஸ் ஆட்சி கர்நாடகா மாநிலத்துல.
ஆளுங்கட்சி வந்து அங்க கர்நாடகா
மத்திய அரசு இதுல என்ன பண்ணும்? உங்களுக்கு ஆர்டர் முத கொண்டு வாங்கி கொடுத்து இது வந்து மழை பெய்ய பெய்ய தண்ணி பெருகும்.
ஒன்றிய அரசு அழுத்தம் கொடுக்கணும்னு அவரு சொல்றாரு.
இருங்க, அழுத்தம் கொடுக்கறதுக்கு முன்னாடி அதை சொல்லிக்கிறேன் நான். இப்ப தண்ணி வந்து மழை பெய்யும், இது வந்து இறைவன் கொடுத்த வரம்.
வரம்
தண்ணி வர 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 டேம்ல இருந்து தண்ணி திறந்து தான் ஒண்ணும், அவன் அடைச்செல்லாம் வச்சிருக்க முடியாது.
வைக்க முடியாது.
இது காலம் தொட்டு இந்த திமுகவும் கர்நாடகத்தில் உள்ளவனும் தமிழ்நாட்டில் உள்ளவனும் அரசியலை பண்ணிட்டு இருக்கிறான்.
நீ வந்து ஒரு தடுப்பணை கூட கட்டல இங்க.
ம்
அந்த தண்ணி பூரா எல்லாம் திறந்து விடுற தண்ணி பூரா வேஸ்டா கடல்ல போய் சேருது. நீ கர்நாடக அரசு கூட சண்டை போடுறதை விட ஒரு தடுப்பணை கட்டினா அந்த தண்ணியை ஃபுல்லா நம்ம சேமிச்சு வைக்கலாம். விவசாயம் ஒரு வருஷம் இல்ல ரெண்டு வருஷத்துக்கு கூட பண்ணலாம். அவ்வளவு தண்ணி வெளியே போகுது. இது கேட்டு சண்டை போட வேண்டிய அவசியமே இல்லை. கர்நாடகாவை இவங்க பேசி அரசியல் பண்ணுகிறார்கள்.
அததானே அவங்க வந்து மேகதாதுல சொல்றாங்களே, எங்களுக்கு மேகதாது அப்ரூவ்டு கொடுங்க, அப்ரூவ்டு கொடுத்தா நாங்க டேம் கட்டிட்டு நாங்க தேவைப்படும் போது திறந்து விடுறோன்றாங்க.
மேகதாது டேம் கட்டக்கூடாது.
இதுக்கு ஒன்றிய அரசே வந்து அனுமதி, ஒன்றிய அரசு அனுமதி தர மாதிரி சொல்லிட்டு இருக்கு. பட் ஆனா அது வந்து அது அது கொடுத்தா நம்மளுடைய தஞ்சாவூர் நம்மளுடைய அந்த வாழ்வாதாரம் வந்து முழுமையா பாதிக்கப்பட்டுரும்.
அதாவது வந்து
இதை வந்து அவங்க என்ன கேக்குறாங்கன்னா, இதை வந்து நாங்க மாநிலத்து மாநிலம் நாங்க பேசணும், காவிரி ஒழுங்காற்று வாரியம் கொடுத்துச்சுன்னு சொல்றாங்க. பட் ஆனா வந்து இதை இதுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டியது ஒன்றிய அரசு தான் கொடுக்கணும்.
அதாவது வந்து இது முறைப்படி நடந்துகிட்டு இருக்குங்க. அவன் தண்ணி எவ்வளவு நம்ம உச்ச நீதிமன்றத்துல சொல்றாங்களோ அதை திறந்து விட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இவங்க தண்ணி வந்தா தானங்க திறந்து விடுவான்.
இல்லையே, இந்த இந்த வருஷம் எதுவுமே வரவே இல்லையே.
கர்நாடகத்திலேயே மக்கள் தானே இருக்கிறான், மக்கள் தானே, அவன் பொழைக்க வேண்டாமா?
அது நேர உண்மையான உண்மை. உம்
தண்ணி உங்களுக்கு வந்து உபரி நீர் வர வர மழை பெய்ய பெய்ய தண்ணி வரும்.
ஐயா, அதுல
தண்ணி பெருக பெருக தண்ணி திறந்து விடுவான்.
ஒரே ஒரு குறுக்கீடு, நீங்க சொல்றது நல்ல விஷயம் தான். பட் ஆனா நல்ல ஒரு பிராக்டிகலா புரிஞ்சுக்கோங்க. தண்ணீர் வர வர வந்து தண்ணீர் வந்து அந்த காவிரி நீர் வந்து எவ்வளவு உரிமை எனக்கு இருக்கோ அதே உரிமை அந்த மாநிலத்துக்கு இருக்கு. சரிங்களா? அங்க உற்பத்தி ஆகுறது. அப்ப அவன் ஃபுல்லாயிட்டு அவன் விடுறான்னா வெறும் கழிவு நீரா தான் வந்து தமிழ்நாடு யூஸ் பண்றான். அவன் வந்து நியாயம். இப்போ வந்து இவங்க சொல்றாங்க வருஷத்துக்கு இத்தனை டிஎம்சி கொடுக்கணும்ட்டு. பட் ஆனா வந்து இன்னைக்கு நேத்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு எண்பது டிஎம்சி மேல அவன் தண்ணி வச்சிருக்கான். இப்ப அவன் என்ன பண்றான், அங்க நல்ல மழை பெய்யுது. மழை பெய்யும் போது அதை என்ன பண்றாங்க, டிரைனேஜுக்கு விடுற மாதிரி தான் விடுறாங்க. இதே இதுக்கு வந்து ஏன் என்ன ஒரு பத்து வருஷமா வந்து ஒன்றிய அரசு அது ஒரு நடவடிக்கை எடுத்து அது ஒரு முடிவு பண்ணல?
அப்படி இல்லை. அதாவது வந்து மத்திய அரசு பேச வேண்டிய அவசியமே இல்லை.
ம்
மத்திய அரசு இதுல வந்து மாநில அரசு, ரெண்டு மாநில அரசு காங்கிரஸ் தான், காங்கிரஸ் தான் ஆட்சி ஆளுது.
அங்க ஆட்சியாளர் இங்க ஆட்சி
செல்வ பெருந்தகை காங்கிரஸ், காங்கிரஸ் கூட்டணி திமுக. இவங்க போய் சுமூகமா கேட்டாலே தண்ணி திறந்து விடுவாங்க. இதுக்கு மத்திய அரசு என்ன பண்ணும்
கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
சார்? இவங்க மத்திய அரசை வந்து சும்மா குற்றம் சாட்டுறாங்க சார்.
அதுக்குதான்.
இது ஒரு அரசியல், இது காலம் தொட்டது அரசியல்.
ம் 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 ம்
இதெல்லாம் பேச வேண்டாம் சார். தண்ணி அவன் பெருகிச்சுன்னா அவன் அடைச்சி வைக்க முடியாது சார்.
ம் ம் ம்
அது வந்து இயற்கை. தண்ணி திறந்தா ஒண்ணும். இவன் தடுப்பணை கட்டட்டும். தமிழ்நாடு அரசு கிட்டத்தட்ட அறுபது ஆண்டு காலமாக எழுபது ஆண்டு காலமாக உங்களுக்கு திராவிட அரசு ஆட்சி ஆண்டுகிட்டு இருக்குல்ல, மேல காங்கிரஸ் ஆட்சி ஆண்டுகிட்டு இருக்குல்ல, ஏன் ஒரு தடுப்பணை கட்டக்கூடாது?
ஆமா.
தமிழ்நாடு தடுப்பணை கட்டுறதுக்கு என்ன அவங்களுக்கு சங்கடம்?
ம்
அதனால இது வந்து ஒரு போலி.
தமிழ்நாட்டு பார்டர்ல வந்து கட்டணும்ன்றீங்க நீங்க.
இது செல்வ பெருந்தகை தெரிஞ்சு பேசுறாரா தெரியாம பேசுறாரான்னு தெரியல.
ம் ம் ம்
அவரு நேரா காங்கிரஸ் அரசு கிட்ட போய் கேட்க வேண்டிய, காங்கிரஸ் கமிட்டி தலைவர் தானே, தமிழ் மாநில தலைவர் தானே, காங்கிரஸ் தானே ஆட்சி ஆளுது, ஏன் நீ இவரை போய் அங்க போய் பேச்சுவார்த்தை பண்ண மாட்டேங்காரு?
ம் இல்ல இதுதான் இததான் பாஜக இல்ல இததான் வந்து கடந்த வாரம் வந்து உங்களுடைய மாநில தலைவர் ஒரு நல்ல ஒரு அறிக்கையில கொடுத்திருந்தாரு. இவங்க இங்க ஆர்ப்பாட்ட போராட்டம் எனக்கு எதிராக நடத்துறாங்க, அதுக்கு பதிலா இருக்கிற ஒரு பத்து எம்பியும் இருபது எம்எல்ஏயும் சேர்ந்து போயிட்டு ஐயா நம்ம ஆட்சி தான் நடக்குது திறந்து விடுங்கன்னா எல்லா எங்க மக்களும் நல்லா இருக்குமே ஒரு நல்ல அறிக்கை கொடுத்தார்.
ஆமா, அரசியல்ல வந்து சார் இவங்க வந்து ஏதோ பேசணும்னு பேசுறாங்க.
ம்
நிறைய காரியங்கள் இருக்கு. இந்த கர்நாடக அரசை பத்தி மத்திய அரசு கண்டிக்கணும், தண்டிக்கணும், அழுத்தம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. கரு கருணாநிதி பையன் அவர் மு க ஸ்டாலின் இருக்கார்ல முதல்வர், இன்னைக்கு தமிழக முதல்வர், அவரும் செல்வ பெருந்தகையும் ரெண்டு பேரும் போய் பேசிட்டு ரெண்டு பேரும் போன்ல பேசினா கூட காங்கிரஸ் அரசு தண்ணி ஊன்றும் நம்ம மக்களுக்கு.
முதல்வர், ஆமா. ம்
கர்நாடகால சித்தராமையிட்ட போன்ல பேசினா கூட போதும், இவங்களுக்கு போக முடியலன்னா. இப்ப செல்வ பெருந்தகை பெரிய தலைவர் ஆயிட்டாரு.
ஆமா, மாநில தலைவர்.
ஏன் ஒரு நாளாச்சு எங்க எங்களுடைய மாநில தலைவர் அண்ணாமலை சொல்ற போல இருக்கிற எம்பியும் எம்எல்ஏ மக்களையும் கூப்பிட்டு இங்கே போராடுறது, இங்கே வெட்டியா போராடுற பத்து பேரை வச்சுக்கிட்டு இப்படி கேட்கலாம்ல.
ம்
இந்த மாதிரி நாங்க காங்கிரஸ் கமிட்டி தலைவர் வந்திருக்கோம், தமிழ்நாட்டுல இருந்து வந்திருக்கோம் ஐயா, இந்த மாதிரி எங்களுக்கு ஒரே பிரச்சனையா இருக்கு, நீங்க தண்ணியை திறந்து விடுங்க, காங்கிரஸ் ஆட்சி தானே, தண்ணி திறந்து விட கேட்க வேண்டியதானே, சோனியா காந்தி பேச வேண்டியதானே, ராகுல் காந்தி பேச வேண்டியதானே.
ம்
நிறைய எல்லா விஷயத்துக்கும் ராகுல் காந்தி மத்திய அரசு மத்திய அரசு மத்திய அரசுன்னு சொல்லிட்டு இருக்காருல்ல. தமிழ்நாட்டு மக்களுக்கு தண்ணி வேணும்ல. ஸ்டாலின் அவர்களும் காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் இப்படி குடும்ப ரீதியாக கெட்டி பிடிச்சிக்கிறாங்க.
ம் உறவு முறையில தான் இருக்காங்க.
ஒரே ஒரு வார்த்தை தமிழ்நாட்டுக்கு தண்ணி வேணும் விவசாயிகளுக்கு சொன்னா கொடுக்க மாட்டாங்களா?
ம்
அதெல்லாம் பல காரணங்கள் இருக்கு சார். காங்கிரஸ் அரசு போட்ட திட்டம் தான் சார். தண்ணி திறந்து விட்டா தஞ்சாவூர் செழிப்படையும், தஞ்சாவூர் தஞ்சாவூர் செழிப்படைஞ்சா நமக்கு கெயில் குழாய் திட்டம், அந்த கா கார்போ திட்டம்லாம் இவங்க அதை இது பண்ண முடியாது.
செழிப்படை.
செழிப்பு இல்லைன்னா அதை தோண்டிடலாம்ல, இடத்த வித்துடலாம்ல, மக்கள் விவசாயி ரோட்ல நிக்கலாம்ல.
சரி ஐயா, ஓகே. நீங்க ஐயா நீங்க சொல்ற பாயிண்ட்டுக்கே வரோம்.
ஆ
சரி, இந்த காவிரி திட்டத்தை இதை பத்தி பேசுறாங்க.
ஆ
இதுக்கு வந்து ஏன் வந்து உங்களுடைய மாநில லெவல்ல வந்து நீங்க வந்து ஆளும் ஒரு ஒன்றிய அரசா இருக்கீங்க.
ம்
இப்ப வந்து ஒரு ஒரு கடந்த ஒரு ஒரு வாரமா என்ன சொல்றீங்க, செல்வ பெருந்தகை ரவுடி லிஸ்ட்ல இருந்தவரு அவர், அந்த ரவுடிசத்தை பத்தி பேசுறீங்க, இவர் மாதிரி இத்தனை கேஸ்ன்னு அதோட ப்ரூஃப் எல்லாம் காமிக்கிறீங்க.
ம்
பட் ஆனா அதுக்குரிய ப்ரூஃப் பாத்தீங்கன்னா மாநில லெவல்ல ஒரு ஐயாயிரம் பேர் வந்து மாநில உறுப்பினர் இருக்குன்னா அது ஒரு தொள்ளாயிரம் பேர் வந்து ரவுடி லிஸ்ட்ல இருந்து இத்தனை கேஸ் இருக்கவங்க லிஸ்டே இருக்கு.
ம்
இதை பத்தி ஏன் பேச மாட்டேங்கிறாங்க? இப்போ பிஜேபியோட அடைக்கலமா நிறைய பேர் பாத்தீங்கன்னா இந்த என்ன சொல்றது ஆஹ் பல குற்றவாளிகள் தான் வந்து அதுக்கு ஒரு ஐக்கியம் புகலிடமா வந்து இருக்கு மாநில கட்சியா உங்களுடைய நம்முடைய பாரதிய ஜனதா கட்சிக்கு.
யாருக்கு? ம்
சரிங்களா? இது உண்மைதானது. இப்போ இவர் வந்து கடந்த ஐந்து நாட்களா பாத்தீங்கன்னா என்னை பத்தி ஆர்ப்பாட்டம் பண்றாங்க, போராட்டம் பண்றாங்க, என்னுடைய உருவத்தை எரிக்கிறாங்க, இவர் செல்வ பெருந்தகை மலை இத்தனை கேஸ் இருக்கு, அவர் ஆடிட்டர் பாண்டியன் கேஸ்ல இருந்தாரு, எவ்வளவு எல்லாம் எவிடன்ஸோட காமிக்கிறார். வெல் அண்ட் குட், நல்ல விஷயம் தான். பட் ஆனா உங்களுடைய கட்சியில பாத்தீங்கன்னா கடந்த இந்த ஒரு நான்கு வருடங்கள் இவர் வந்த பிறகு, இதுக்கு முன்னாடி பாரதிய சொல்லல, திரு அண்ணாமலை அவர்கள் மாநில தலைவரை பொறுப்பேற்ற பிறகு இந்த லிஸ்ட்ல பாத்தீங்கன்னா ஒரு ஐயாயிரம் மாநில செயற்குழு உறுப்பினர்னா அவர் தொள்ளாயிரம் பேர் மேல பத்து கேஸ்ல இருந்து ஐம்பது கேஸ் வரைக்கும் இருக்கு. அப்ப இதுல யார் ரவுடிஸ் தான் அதிகம்?
சரி, இவங்கெல்லாம் முன்னாடி ரவுடிசம் இருக்காங்கன்னு சொல்றீங்கல்ல.
இல்ல இல்ல ஏற்கனவே இருந்தவங்க தான்
ரவுடி இல்ல இல்ல ரவுடிசம் பாரதிய ஜனதா கட்சிக்கு அண்ணாமலை வந்த ஒரு நாலு வருஷம் வந்ததுல இருந்து புகலிடமா எங்க கட்சிக்கு வாரான்னு சொல்றீங்கல்ல.
ஒரு புகலிடமா இருக்குன்ற நானு.
இவங்க இதுக்கு முன்னாடி எங்க இருந்தாங்க?
ஆமா,
அப்ப அறுபது வருஷமா திராவிட கட்சியில இருந்தாங்களா? ரவுடிசம் தான் இருந்துச்சா?
இது நல்ல ஒரு பாயிண்ட்
ஆஹ் அப்ப இவங்க முன்னாடி அந்த கட்சியில இருந்தாங்க, இப்போ உங்களுக்கு வசதிக்கு ஏத்த மாதிரி இவங்க பிஜேபிக்கு வந்துட்டான்னு சொல்றீங்களா?
ஐயா. அதாவது ஒரு குற்றவாளி அவனுடைய புகலிடமா ஒரு அதிகாரத்துல இருக்கவங்கிட்ட தான் இருப்பான்.
அப்படி இல்லை சார். ஒரு ரவுடிசம் என்பது, ரவுடி என்பது என்னைக்கு வந்து கோர்ட்டில் அவன் கேஸு போய் அக்யூட்டல் ஆகுதோ, அவனுக்கு அவன் கன்வெர்ட் ஆகுதோ அன்னைக்கு தான் அவன் ரவுடி.
ம் கன்வெர்ட் ஆகுதோ ம் ரவுடி.
ஆயிரம் தவறு பண்ணவன் கட்சி இது, ஆயிரம் பேர் வருவான், அது எங்களுக்கு தெரியாதுல்ல.
ம்
அண்ணாமலை தலைவர் ஆயிரம் பேர் சேரும் போதே இவன் வந்து எங்களுக்கு என்ன உளவுத்துறை, என்ன தமிழ்நாடு உளவுத்துறை எங்களுக்கு சொல்லுதா? வந்து சேருவான் சார். சின்ன சின்ன தவறு பண்றவன்லாம் நீங்க ரவுடின்னு எடுத்துக்கிட்டா எப்படி?
ஐயா, சின்ன சின்ன தவறுலாம் சொல்லாதீங்க.
அப்புறம்
இந்த லிஸ்ட பாத்தீங்கன்னா ஒரு ஒருத்தர் மேலேயும் பெரிய பெரிய கேஸ் இருக்கு, இருபது கேஸ் ஐம்பது கேஸ்.
சார் இவன் இதுக்கு முன்னாடி எங்க இருந்தான்? இந்த ஆறுநூறு தொள்ளாயிரம் பேர் ரவுடியும் அப்ப திராவிட கட்சியில இருந்தானா இதுக்கு முன்னாடி?
ஆ இல்ல, இதுக்கு முன்னாடி அவங்க கட்சியில வந்து பாதி பேர் இருந்திருக்காங்க, பாதி பேர் கட்சியிலே இல்லாம இருந்திருக்காங்க.
சரி
ஆனா இன்னைக்கு அவங்களுடைய புகலிடம் பாத்தீங்கன்னா தொண்ணூறு சதவீதம் பேருடைய புகலிடம் வந்து திராவிட கட்சியில இல்ல, அண்ணா திமுக இல்லையோ, திராவிட முன்னேற்ற கழகத்துல இல்லையோ, மத்த காங்கிரஸ்ல இல்ல, எல்லா கட்சியிலும் எல்லா ஆளுங்க இருக்காங்க.
ம்
ஆனா இன்னைக்கு மிகப்பெரிய பலமா இருக்கிறது ஒன்றிய அரசு பலத்துல இருக்கனால தான் அவங்க இருக்காங்க.
சார், நீங்க பொதுவா தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க எல்லாத்தையும் ரவுடின்னு சொல்றீங்க. திராவிட கட்சிகள் அறுபது வருஷமா ஆண்டுட்டு இருக்கும்போது சாதி பிரச்சனைகளை பத்து பேரை ரவுடின்னு கொண்டு வரான். அதுக்கப்புறம் சின்ன சின்ன சமூக பிரச்சனையிலையும் திராவிடத்திற்கு எதிராக எவன் குரல் கொடுக்கிறானோ அவனை எல்லாம் நீங்க வந்து ரவுடி ரவுடி ரவுடின்னு முத்திரை குத்துறீங்க. அதனாலதான் அவன் பிஜேபி நோக்கி வரான். அவன்லாம் ரவுடி இல்ல.
ஓ,
சாதி பிரச்சனையில ரவுடின்னு திராவிட கட்சிக்கு அவனுக்கு முத்திரை குத்துது, சமூக பிரச்சனையில முத்திரை குத்துது.
முத்திர குத்துறாங்க.
அவனுங்க கட்சிக்கு ஓட்டு போடாதவனே, அவன் கட்சிக்கு வேலை செய்யாதவனே முத்திரை குத்துது.
ம்
அவன் கட்சிக்கு சம்பந்தப்பட்டவனை பூரா அத்தனை ரவுடி அவன் வச்சிருக்கான் திராவிட கட்சிகள். தவறுதலா கேஸ் போட்டவன் பூரா பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்திருக்கான், நியாயம் கிடைக்கும்ட்டு. அவனை பூரா நீங்க ரவுடிங்கிறீங்க.
யாருக்கு நியாயம் கிடைக்கும் தெரியல. அவருக்கு நியாயம் கிடைக்குமா இல்ல பொதுமக்களுக்கு நியாயம் கிடைக்குமா?
ரவுடின்னு நீங்க முத்திரை குத்துறீங்களா சார்?
ஐயா, அதாவது ரவுடி
சார், இப்போ ஒருத்தன் சமூக பிரச்சனையில நீங்க சாதி சாதி பிரச்சனையில நீங்க ஒவ்வொருத்தனுக்கும் இப்படிதான் திராவிட கட்சிகள் இந்த அறுபது வருஷ காலமாக ரவுடி ஆக்கிட்டு இருக்கு.
ம்
சமூக சாதி பிரச்சனை உங்களுக்கு நல்லா தெரியும். கருணாநிதி இங்க இருந்து மதுரைக்கு போய் விமானம் அங்க போய் பங்கன் எல்லாம் அட்டன் பண்ணிட்டு மதுரை விமான நிலையத்துல ஏறினார்னு வச்சுக்கோங்க, அவர் ஒரே வார்த்தை சொல்லுவார், இந்த விமான நிலையத்துக்கு இன்னார் பெயர் வைக்கப்படும். ரெண்டு சாதிக்காரன் சண்டை போட்டுருவான்.
ஓ,
அதே மாதிரி முத்துவேல் கருணாநிதியோட பையன் மு க ஸ்டாலின் அவர்கள், நமது முதல்வர் அவர்கள், அவரும் மதுரைக்கு போனார்னா இதே விமான நிலையத்துல வந்து இந்த விமான நிலையத்துக்கு இந்த மாதிரி முத்துராமலிங்க தேவர் பெயர் வைக்கப்படும், இமானுவேல் சேகரன் பெயர் வைக்கப்படும், இப்படி தூண்டி விட்டுட்டு வருவாங்க.
இது இவங்க வைக்க முடியாது, மாநில அரசாங்கத்தோட உரிமை இல்லைங்க.
இருங்க இரு சார், இவங்க பேட்டி கொடுத்துருக்காங்க, நீங்க எடுத்து பாருங்க, கடந்த கால பேட்டி எடுத்து பாருங்க.
ம் சரிங்க.
இதனால பல பிரச்சனைகள், பல சாதி பிரச்சனைகள், காமராஜர் தொட்டு இந்த தமிழகத்துல வந்து கிட்டத்தட்ட நீங்க சொல்றது தொள்ளாயிரம் ரவுடி இல்ல, கிட்டத்தட்ட பத்தாயிரம் ரவுடி இருக்கான்.
ம் ம் எந்த கட்சியில? உங்க கட்சியில?
பத்தாயிரம் ரவுடி இருக்கான் தமிழ்நாட்டுல சமூக பிரச்சனையில.
ஆ ஆ தமிழ்நாட்டுல. ஆ ஆ சமூக ரீதியாகவும் சாதி ரீதியாகவும்.
இந்த சைடு வடார்காடு, வடார்காடு வந்தீங்கன்னா ராமதாஸ் திருமாவளவன் பிரச்சனை, தென்னார்காடு போனீங்கன்னா இந்த மாதிரி சமூக பிரச்சனை.
ம் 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 ம்
இந்த மாதிரி தொட்டு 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 அரசியல்வாதிகள் எல்லாத்தையும் சாதி பிரச்சனைகளை இழுத்து விட்டு கிட்டத்தட்ட பத்தாயிரம் ரவுடி ரவுடி ரவுடின்னு பத்தாயிரம் ரவுடி உருவாக்கி வச்சிருக்காங்க திராவிட கட்சி. அதுல நியாயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தொள்ளாயிரம் ரவுடிங்க, எங்கெல்லாம் ரவுடி இல்ல, நாங்க நல்ல கட்சிக்கு போறோம்னு பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்திருக்காங்க.
அப்போ உங்க உங்க பாரதிய ஜனதா கட்சி ரவுடி கட்சி இல்ல, நல்ல கட்சி.
இல்ல, நல்ல கட்சி தான்.
திராவிட கட்சி தான் சாதிய ரீதியா வந்து இந்த இதா வந்து அவங்க தான் உருவாக்குனது, உருவாக்குனவங்க.
அவங்க தான் சார் சார் அவங்க தான் சார் உருவாக்குற உருவாக்கி வச்சிருக்காங்க.
ஆ
நாங்க இது வரைக்கும் ஆட்சி ஆளல தமிழ்நாட்டை
இல்ல, நீங்க தானே மாநிலத்தை
சார், மத்தியில ஆட்சி ஆள்றோம் நாங்க. மத்தியில ஆட்சி ஆளும் உத்தரப்பிரதேசத்துல எத்தனை ரவுடி செத்தான் பாத்தீங்களா
அதுதானே சொல்றாங்க இப்ப எல்லாரும்.
சார்? அதனால எங்க பாருங்க, எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்களும் இந்த தேசம் முக்கியம், இந்த தேசத்துடைய மக்கள் முக்கியம், இதுதான் எங்களுடைய கோட்பாடு.
ஒருத்தன் வந்து அவன் வீடை இடிக்கிறீங்க. ம்
நீங்க வந்து ஆயிரம் சொல்லலாம், இதுக்கெல்லாம் நாங்க வந்து பதில் கொடுத்துக்கிட்டே இருக்க முடியாது. எங்க தலைவர் நீட்டா சொல்லிட்டாரு, இதுதான் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டாரு எங்களுடைய மாநில தலைவர். அதனால எங்க கட்சி ரவுடி கட்சி அல்ல.
இல்ல, ரவுடி கட்சி அல்லன்றீங்க. ஓகே, அந்த விஷயத்தை நம்ம பேசுவோம், அடுத்த விஷயத்துல நம்ம கலந்தாச்சு பேசுவோம். உங்களுடைய அருமையான நேரத்தை எங்களோட பங்களிச்சு எங்க நேயர்களுக்கு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்காக Nam Tamil சார்பாக உங்களுக்கு நன்றியும் வணக்கத்தையும் கொடுக்கிறோம். நன்றி, வணக்கம்,
நன்றி சார். நம் தமிழர் நேயர்களுக்கெல்லாம் வணக்கம். ஜெய்ஹிந்த்.
ஜெயந்த்.